Hi friends, this is Bhavani. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க வீடியோ கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாஸ்தியா பேசுறது பெஸ்டா இல்லைன்னா அமைதியா இருக்கிறது பெஸ்டா, ரெண்டுல எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா இங்க லைஃப்ல ரொம்ப பெரிய வெற்றி பாதைக்கு போறவங்க வெற்றியாளர்கள், ஓகேவா, நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்கள சிலர் ஜாஸ்தியா பேசுறவங்களும் இருக்காங்க, சிலர் அமைதியானவங்களும் இருக்காங்க. கரெக்டா? இப்போ வெற்றி அப்படிங்கிற விஷயம் பேசுறத வச்சு நடக்குதா அப்படிங்கறத மாதிரிதான் நம்ம பேச போறோம். ஆக்சுவலா முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளவு பேசுறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. சோ எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோங்கிறதும் பெரிய முக்கியம் கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம செய்யற செயல்ல தான் இருக்கு. கரெக்டா? இப்போ ஒருத்தர் பேசுறவரு, அதாவது அவரோட திட்டம், லைக் எக்ஸாம்பிள் அவர் என்ன ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை முன்னாடியே வெளியில சொல்றாரு. ஓகேவா? யாருன்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்க். எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆக்சுவலா ஒரு விஷயம் சொல்லுவாரு, நான் எல்லாத்தையும் செவ்வாய்க்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அதாவது நிறைய விஷயங்கள் அவருக்கு தோன்ற சிந்தனைகள், சாதனைகள், சோ எப்படி எப்படி எல்லாம் மாத்தணும், அதாவது புதிய சிந்தனைகள், அது மாதிரி நிறைய வெளியில சொல்லுவார். சோ ஃபர்ஸ்ட் விஷயம், நான் எல்லாரையும் செவ்வாய்க்கு கூட்டிட்டு போக போறேன், இந்த உலகத்துக்கு மின்சார கார்களை நான் தரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ அவர் சொன்ன இந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் நம்ம கேட்கும் போது என்ன நினைச்சிருப்பாங்க எல்லாரும், இதெல்லாம் ஒரு பேச்சுதான், இதெல்லாம் என்ன நடக்கவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தை மாத்துறதுக்கு புதுசா நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு டெக்னிக் என்னென்ன இருக்குது, முன்னாடி இருந்ததை விட எல்லாமே ஒரு மாற்றங்கள் தான். அந்த காலத்திலே சொல்லியிருப்பாங்க, பட்டனை தட்டினா இட்லி வரும் அப்படின்ட்டு. பழைய பாடல்கள்ல இருக்கிற அந்த வரிகள் அப்ப அது நடந்தில்ல, பட் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணல. கரெக்டா? பட் இப்போ வந்து நடக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, செயல்ல காட்டுறதுதான். லைக் நமக்குன்னு ஒரு கோலோ, நம்ம இதை செய்யணும், செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கிறது பிரச்சனையே கிடையாது. அதை எல்லார்கிட்டையும் சொல்றதும் மேட்ரு கிடையாது. பட் அதுக்காக நம்ம என்ன வேலைகள் செய்யறோம், செயல்ல வந்து நம்ம காட்டுறது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டா? இவர் நிறைய பேசுவாரு, பட் அவர் செயல்ல ரொம்ப கிளியரா இருப்பார். கரெக்டா? அடுத்த விஷயம், நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ரத்தின கல், அமைதியாக வேலை செய்த அந்த ரத்தின கல் யார் தெரியுமா? நம்ம அப்துல் கலாம் ஐயா தான். அவருக்கிட்ட நிறைய திட்டங்கள், பிளான்ஸ் இந்த மாதிரி இருக்கும். பட் அவரோட சாதனையும் சரி உழைப்பையும் சரி அவர் வெளியில சொல்லிக்கிட்டே இருந்து செஞ்சது கிடையாது. கரெக்டா? ஆனா அமைதியா அவரோட வெற்றியை கொடுப்பாரு. அவரோட உழைப்ப வந்து கொடுத்து கொடுத்து கடைசியா ஒரு வெற்றி அப்படிங்கிறத ஒண்ணு உருவாக்குவார். சோ அவரோட பேரை சொன்னா இன்னைக்கு இந்தியாவே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமா ஃபீல் பண்றத கொடுக்கிறது தான் நம்ம அப்துல் கலாம் ஐயா. சோ உங்களோட வேலை அது உங்களுக்காக கண்டிப்பா பேசும். சோ அமைதியாக மெது மெதுவா நம்ம உழைச்சுக்கிட்டே வந்தோம்னா அது ஒரு நாளில் பெரிய வெற்றியாக அது உங்களுக்காக பேசும். சோ நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அமைதியா நம்ம கொண்டு போனாலும் நம்மளோட வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். எதுல? செயல்ல காட்டணும், நம்மளோட உழைப்ப கொடுக்கணும். சும்மா பேசிட்டே என்னால முடியும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறது மட்டும் கிடையாது. அதுக்கான வேலைகளை செய்யணும், அதை செயல்ல காட்டணும். அந்த செயல் பின்னாடி பெரியதாக பேசப்படும். ஓகேவா? எந்தெந்த டைம் பேசலாம், எந்தெந்த டைம் நம்ம அமைதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்குன்னு ஒரு கோல் இருக்கு, சரியா? அந்த சாதனை, நான் இதை சாதிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க இருக்கீங்க. அந்த சாதனைய முதல்ல வெளியில சொல்றீங்க, ஏன் இந்த உலகத்துக்கே சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் அதாவது லைக் சின்ன வயசுல இருந்தே பசங்களுக்கு ஒரு குட்டியா ஏம் இருக்கு அப்படின்னா நீ என்ன ஆக போற அப்படின்னு கேட்கும்போது டாக்டர், டீச்சர் அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்க சொல்லுவாங்க. சோ இதை நம்ம உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுதான். தைரியமா சத்தமா நான் இதை ஆக போறேன், நான் வந்து இந்த இந்த தொழில வந்து ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசுல நம்ம சொல்றதுதான். அது தப்பு கிடையாது. பட் நம்ம அதுக்கான உழைப்பு கண்டிப்பா செயல்ல காட்டணும். அந்த செயலை நம்ம செய்ய தொடங்கணும். கரெக்டா? இப்போ என்ன ஆச்சுன்னா நீங்க அந்த உங்களுக்கான உழைப்ப நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. உங்க உழைக்க ஆரம்பிக்கும் போது அத அமைதியா அத வெளியில சொல்லிக்கிட்டே உழைக்கணும். இப்படிலாம் நான் பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது பண்ணிருக்கேன், நெக்ஸ்ட் இது பண்ணிருக்கேன், சோ இது மாதிரி பண்ணிருப்பேன், நான் இப்படி வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உழைக்க ஆரம்பிக்கும் போது மௌனமாவே இருங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேணும் சாதனை முடியும் வரை அமைதியா இருக்கணும். சோ தம்பட்டம் அது வரையில வேணாம். சோ அமைதியா இருக்கணும். நம்மளுக்கு வெற்றி கிடைச்ச பிறகு நம்ம பேசணும்னு அவசியமே இல்லை. நம்மளோட வெற்றி முன்னாடி வந்து கண்டிப்பா பேசும். ஓகேவா? சோ நம்ம இதுலதான் பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் சரி, அமைதியா இருக்கிறவங்களும் பார்த்தாலும் சரி, சிலருக்கு பேசுறது வெற்றியை தரும், சிலர் அமைதியா இருக்கிறது தான் அவங்களுக்கோட வெற்றியை தரும். சோ பேசுறது அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, பேசாம இருக்கிறதுங்கிறது முக்கியம் இல்ல. ரெண்டு விஷயத்தோட முக்கியமானது என்னன்னா செயல். நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுதான் முக்கியம். கரெக்டா? உங்களை பற்றி பேசும்படி உங்கள் செயலை மாற்றுங்கள். வெற்றி உங்கள் பின்னாடி ஓடி வரும்.